ஆன் இப்போதெல்லாம் விற்கு வாக்கு கொடுங்கள் தூபல்ல தூபு இல்லை போதும் இந்த உலக வாழ்க்கையில் செய்த பாவங்கள் தூபு இல் அல்லா அல்லாகவை நோக்கி திரும்பி வாருங்கள் உங்களுடைய இறைவன் காத்துக் கொண்டிருக்கிறான் நீங்கள் பாவத்தில் இருந்து மீண்டு அவனை நோக்கி சென்று விட்டால் கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன் தௌபாவின் மூலமாக தான் செய்த பாவத்தை உணர்ந்து அறியாமல் செய்துவிட்டேன் விடு என்று தௌபாவின் மூலமாக அல்லாஹ்வை நோக்கி திரும்பினால் அல்லாஹ் அதிகம் அதிகமான மகிழ்ச்சி அடைகிறான் எப்படி என்றால் பாலைவனத்திலே ஒட்டகத்தோடும் உணவோடும் ஒருவன் பயணம் செய்கிறான் உறங்குகிறான் ஒட்டகத்தை நிறுத்தி உணவை நிறுத்தி நடு பாலைவனத்திலே எழுந்து பார்க்கிறான் உணவும் இல்லை தான் வந்த வாகனமும் இல்லை அங்கும் இங்கும் ஓடி அழைகிறான் எதுவும் கிடைக்கவில்லை மரணம்தான் என்று மரணத்தை எதிர்பார்த்து மறுபடியும் உட்கார்ந்து உறங்குகிறான் எண்ணிவிட்டான் நான் மரணம் அடைந்து விட்டேன் என்று இந்த உலகத்தில் வாழ்வதற்கு எனக்கு வழி இல்லை என்று கண்களை மறுபடியும் மூடி திறந்து பார்க்கிறான் அவனுடைய உணவும் அவனுடைய வாகனமும் அவனுக்கு முன்னால் நிற்கிறது அப்போது கூறுகிறான் அல்லாஹும் என்றப்பே நீ என் அடிமை நான் மாதல்லா மகிழ்ச்சியின் உச்சத்தில் அவன் என்ன வார்த்தை சொல்ல வேண்டுமோ அதை சொல்லாமல் வேறு வார்த்தையை சொல்லுகிறான் என்றால் என்ன மகிழ்ச்சியின் எல்லையை அவன் கடந்திருப்பான் தொலைத்த ஒட்டகமும் கிடைத்த தொலைத்த உணவும் கிடைத்து விட்டால் இவன் அடையக்கூடிய மகிழ்ச்சியை விட தன்னை விட்டு நீங்கி பாவத்தை நோக்கி சென்ற அடியான் தன்னின் பக்கம் நன்மைக்காக தன்னை எதிர்பார்த்து வரும் பொழுது அல்லாஹ் இவனை விட மகிழ்ச்சி அடைகிறான் அல்லாஹுவை மகிழ்ச்சி அடைந்து கொள்வோவிங்களே ஒரு நிமிடம் உட்கார்ந்து அல்ல எங்கள் அல்லாஹுவை தொழுகையை மறந்தேனியா அல்லாஹ் நாளை காலை ஃபஜூருடைய தொழுகையிலிருந்து என் மரணம் வரை ஒரு தொழுகையின் ஜமாத்தையும் விட மாட்டேன் ஜக்கத்தை மறந்தேனேயா அல்லாஹ் இன்றைய நான் விட்ட ஜகாத்தை கணக்கிட்டு வருடம் வருடம் நிறைவேற்றுகிறேன் அல்லா ஹஜ்ஜை மறந்துவிட்டேன் அல்லாஹ் அடுத்த ஹஜ்ஜுடைய ஆண்டு வரும் பொழுது ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறேன் இதுவரை புறம் பேசிக்கொண்டு பொய் பேசிக்கொண்டு கோள் சொல்லிக்கொண்டு குறையை வெளிப்படுத்தி கொண்டு ஒரு முஸ்லிமை இழிவுபடுத்திக் கொண்டு ஒரு முஸ்லிமை தாழ்வான பார்வையில் பார்த்து கொண்டு குணத்தில் சீர்கட்டவனாக இந்த பூமியில் வாழ்ந்தேன் இன்றிலிருந்து என்னவு புறம் பேசாது என்னாவோ பொய் பேசாது என்னவு கோல் சொல்லாது வாக்கு கொடுக்கிறேன் ஒரு முஸ்லிமின் குறையை வெளிப்படுத்த முஸ்லிமின் உள்ளத்தை காயப்படுத்த இதுவரை அந்நிய பெண்களை பார்ப்பதிலும் அந்நிய பெண்கள் அந்நிய ஆண்களை பார்ப்பதிலும் அவர்களோடு வாட்ஸ்அப் என்று ஹராமான வழிகளில் ஹராமை ஹராமான செயல்பாடுகளை செய்வதிலும் தனிமையில் உட்கார்ந்த தவறான காட்சிகளை பார்ப்பதிலும் இன்பம் கண்டு உன்னுடைய பார்வையை மறந்து உன் அச்சத்தை மறந்து கபருடைய வேதனையை மறந்து நரகத்தின் தண்டனையை மறந்து சொர்க்கத்தின் ஆதரவை மறந்து இன்றைய நிமிடம் வாக்கு கொடுக்கிறேன் யா என் வாழ்க்கையை மாற்று இந்த பாவங்களில் இருந்து திரும்பி வருகிறேன் அடியான் உன்னை நோக்கியா அல்ல நீ அரவணைக்காமல் என்னை யார் அரவணைக்க முடியும் நீ உதவி செய்யாமல் எனக்கு யார் உதவி செய்ய முடியும் நீ என் பாவங்களை மன்னிக்காமல் யார் என் பாவங்களை மன்னிக்க முடியும் என்று இன்றைய தினம் இந்த நிமிடம் வாக்கு கொடுங்கள் உங்களுடைய ரப்பு என்னுடைய ரப்பு நான் செய்த அனைத்து பாவங்களையும் நன்மைகளாக மாற்றி சொர்க்கத்தின் கூட்டமாக சொர்க்கத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹி மாற்றுவான் கபூருடைய வேசனை வேதனை லேசாகும் கபுரை அலங்கரியுங்கள் உங்கள் நன்மையால் கட்டுங்கள் கபுரை உங்கள் நன்மையால் வேதனை வரும் தொழுகை தடுக்கும் விடமாட்டெறிந்த அடியானை நெருங்குவதற்கு வேதனை வரும் குரான் தடுக்கும் விடமாட்டேன் விசாரணைக்கு நிற்பாள் குரு ஓதினான் சிவாரிசை ஏற்றுக்கொள் யார் உலகம் அவனை கவனிக்காவிட்டாலும் அவன் செய்த நன்மைகளும் அவனுக்கு இருக்கக்கூடிய அருள்கொடையாகிய முஹம்மது ரசூலுல்லா சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களும் அவனுடைய கரத்தை பிடித்து சொர்க்கத்திலே அழைத்துச் செல்லுவார்கள் இன்ஷா அல்லாஹ் கண்ணியத்துக்குரியவர்களை அந்த நாளை எதிர்நோக்கி வாழ்வோம் இந்த உரையெல்லாம் ஒரு சில மணி நேரத்திற்கு தான் மறுமையின் நினைவையும் கபூரின் நினைவையும் என்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும் நாம் தௌபாவின் மூலமாக அல்லாஹாவை நோக்கி திரும்பி வணக்க வழிபாடுகளிலே எம்முடைய ஆர்வத்தை அதிகப்படுத்தி மார்க்க சபைகளிலும் மார்க்க கல்வி வகுப்புகளிலும் கலந்து கொண்டு அல்லாஹருடைய மார்க்கத்திற்காக புறப்பட தயாரானால்தான் அல்லாஹ் அல்லாஹு ஆலமின் எம்முடைய வாழ்க்கையை எம்முடைய சமூகத்தின் நிலைமையை அல்லாஹ் மாற்றுவான் அல்லாஹு ரப்புல்லாலின் என்னை கபூருடைய வேதனில் இருந்து பாதுகாப்பானாக அல்லாஹூர் அப்புல்லாலமின் முஸ்லீம்களாக வாழ்கிறோம் முஸ்லீம்களாகவே மரணிக்கக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானாக மறுமையில் அல்லாஹு ஆலமீன் அவன் அவனுடைய இழிவை விட்டு அல்லாஹு அப்புல்லாலமின் எம்மை பாதுகாப்பானாக மறுமையின் விசாரணை அல்லாஹ் லேசாக்குவானாக மாலை மறுமையில் விசாரணை இல்லாமல் நுழையக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் என்னுடைய பெயர்களையும் பதிவு செய்வானாக அல்லாஹு அப்புல்லாலமின் அரகத்தின் சுவாசத்தை கூட சுவைக்காமல் சொர்க்கத்தை நோக்கி எளிதான முறையில் முஹம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹு ரப்புல்லாலமின் எம்மை நுழைவிப்பானாக அல்லாஹு ரப்புல்லாலமின் எப்படி இந்த இடத்திலே என்னையும் உங்களையும் அவனுடைய அருளால் அவனுடைய அரவணைப்பால் அல்லாஹ் ஒன்று கூட்டினானோ அது போன்று அல்லாஹு ரப்புல்லாலமின் எம்மை ஜன்னத்தில் ஃபிர்தௌசிலும் அதிலும் குறிப்பாக அல்லாஹருடைய தூதர் முஹம்மது ரசூல்ல்லா சொல்லல்லாஹ் அலகி வசல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் அல்லாஹு ரப்புல்லாலமின் ஒன்று கூட்டுவானாக அக்கூல் உக்கவுலி هذا استغفر الله لي ولكم اقسم بالله اني احبكم في الله جميعا السلام عليكم ورحمه الله وبركاته